Tamil Nadu மற்றும் புதுச்சேரியில் வேட்பு மனு தாக்கல் விறுவிறுப்படைந்துள்ளது. திமுக, அதிமுக, பாமக, விடுதலை சிறுத்தைகள், பாஜக வேட்பாளர்கள் தங்களது வேட்பு மனுக்களை தாக்கல் செய்து வருகிறார்கள். தற்பொழுது கிருஷ்ணகிரி தொகுதியில் போட்டியிடக்கூடிய கோபிநாத் தற்பொழுது தன்னுடைய வேட்பு மனுவை தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரியான மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கி வருகிறார். அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் விஜய பிரபாகரன் இணைகிறார். அவரிடம் பேசலாம். விஜய பிரபாகரன், விவரங்கள்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் கடந்த இருபதாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை கடந்த இருபதாம் தேதி முதல் நாள்தோறும் சுயேட்சை வேட்பாளர்கள் மட்டுமே வேட்புமனு தாக்கல் செய்து வந்த நிலையில் இன்று கிருஷ்ணகிரி மாவட்ட நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடக்கூடிய நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மற்றும் பாஜக வேட்பாளர், அதிமுக வேட்பாளர் உள்ளிட்டோர் இன்று வேட்புமனு தாக்கல் செய்ய உள்ளதாக தெரிவித்திருந்தனர். திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் வேட்பாளர் கோபிநாத் என்பவர் நாளை வந்து வேட்புமனு தாக்கல் செய்ய உள்ள நிலையில் திடீரென இன்று கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து தனது வேட்புமனுவை தாக்கல் செய்துள்ளார். தனது குடும்பத்தோடு, அதாவது கூட்டணி கட்சி மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கூட்டணி கட்சியை சார்ந்த யாருமே இல்லாமல் தனது குடும்பத்தோடு, அதாவது தனது மனைவி, இரண்டு மகள், ஒரு மகனோடு வந்து கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் தேர்தல் நடத்தும் அலுவலரான சரயுவிடம் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்துள்ளார். வழக்கமாக கூட்டணி கட்சியை சார்ந்த நிர்வாகிகளுடன் வந்து கூட்ட வேட்புமனு தாக்கல் செய்வது என்பது வழக்கமான ஒன்று. ஆனால் திரு கோபிநாத், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த வேட்பாளர் திரு கோபிநாத் என்பவர் தனது குடும்பத்தோடு வந்து தற்போது வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். மாற்று வேட்பாளராக தனது மனை மனைவி கவிதாவையே அவர் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். இது வந்து திடீரென இவர் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. தன்னுடைய வேட்புமனுவை மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான திருமதி கே எம் சரயு அவர்களிடம் தற்போது வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார்.
விஜய பிரபாகரன், தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.